இன்னைக்கு என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எப்படியா? ஆதியிலே வார்த்தை இருக்கு. யாரை சொல்றாரு? அவர் உண்டாக்குன, அவர் அந்த வார்த்தையின் மூலம் உண்டாக்குனதை தான் அப்படி சொல்றாரு. அந்த வார்த்தை யார்கிட்ட இருக்கு? அவர்கிட்ட தான் இருக்கு. அவரோட வார்த்தை எப்படிலாம் செயல்படுது? உண்டாக கடவுதுன்னு சொன்னாலே உண்டாகும். சூரியன் உண்டாக கடவுதுன்னாலும் உண்டாகுது, சந்திரன் உண்டாக கடவுதுன்னா உண்டாகுது. அந்த வார்த்தை யார்கிட்ட இருக்கு? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துட்ட இருக்கு. அவ அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அந்த வார்த்தை யாரு? அவரோட வார்த்தை தான். அப்பனா அந்த வார்த்தை யாரு? நம்ம தேவன், நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அதை தான் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை அவ்வளோ இதாக சொல்லியிருக்காரு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துட்ட அந்த வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தை எப்படி இருக்கு? அவர்கிட்ட இருக்கு. அந்த வார்த்தை ஆண்டவராகவே இருக்கு. இதை தான் அந்த வசனத்துல சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.